அம்மா வணக்கம். வணக்கம், வணக்கம். உங்களுக்கு பாட்டு பாட தெரியுமா?
ஆ, தெரியுங்க.
எங்க இதை பாடுங்க பாப்பா.
ஐயா அரங்கப்பெருமாள் அவர்களுடைய பாடல். ஆடு மாடு மேய்ச்சி திரிஞ்சோம் ராமாயி, ஆடு மாடு மேய்ச்சி திரிஞ்சோம் ராமாயி, நாம அடுப்படிய கட்டி எழுதோம் மூக்காயி, நாம அடுப்படிய கட்டி எழுதோம் மூக்காயி. நாலெழுத்து படிச்சுக்கலாம் வாங்கடி, நாம நாலெழுத்து படிச்சுக்கலாம் வாங்கடி. நாட்டு நடப்பு தெரிஞ்சுக்கலாம் படிங்கடி, படிங்கடி. நாட்டு நடப்பு தெரிஞ்சுக்கலாம் படிங்கடி, படிங்கடி. ஆடு மாடு மேய்ச்சி திரிஞ்சோம் ராமாயி, ஆடு மாடு மேய்ச்சி திரிஞ்சோம் ராமாயி, நாம அடுப்படிய கட்டி எழுதோம் மூக்காயி. இதுவரைக்கும் ஏமாந்தது போதுண்டி, இதுவரைக்கும் ஏமாந்தது போதுண்டி, நாம இங்கிலீஷு படிச்சு வானில் பறப்போண்டி, பறப்போண்டி. இனி இங்கிலீஷு படிச்சு வானில் பறப்போண்டி, பறப்போண்டி. ஆடு மாடு மேய்ச்சி திரிஞ்சோம் ராமாயி, ஆடு மாடு மேய்ச்சி திரிஞ்சோம் ராமாயி, அடுப்படிய கட்டி எழுதோம் மூக்காயி. புள்ள பெக்கிற மிஷினு மட்டும் இல்லடி, நாம புள்ள பெக்கிற மிஷினு மட்டும் இல்லடி, நமக்கு புதுசு புதுசா படைக்கும் ஆற்றல் இருக்குடி, இருக்குடி. நமக்கு புதுசு புதுசா படைக்கும் ஆற்றல் இருக்குடி, இருக்குடி. ஆடு மாடு மேய்ச்சி திரிஞ்சோம் ராமாயி, ஆடு மாடு மேய்ச்சி திரிஞ்சோம் ராமாயி, நாம் ஆடுபடிய கட்டி எழுதோம் மூக்காயி, நாம் ஆடுபடிய கட்டி எழுதோம் மூக்காயி. ஆதியில பொண்ணோட தலைமடி, ஆதியில பொண்ணோட தலைமடி, அந்த உண்மைகளை சொல்லும் இன்று ஆய்வடி, ஆய்வடி. அந்த உண்மைகளை சொல்லும் இன்று ஆய்வடி, ஆய்வடி. ஆடு மாடு மேய்ச்சி திரிஞ்சோம் ராமாயி, ஆடு மாடு மேய்ச்சி திரிஞ்சோம் ராமாயி, நாம் ஆடுபடிய கட்டி எழுதோம் மூக்காயி. குழந்தைகளே கேள்வி கேட்க தூண்டடி, குழந்தைகளே கேள்வி கேட்க தூண்டடி, அவர்கள் கூட இருந்து படிச்சு பதில் சொல்லடி, சொல்லடி. அவர்கள் கூட இருந்து படிச்சு பதில் சொல்லடி, சொல்லடி. ஆணை பெண்ணை சமமாக பாரடி, ஆணை பெண்ணை சமமாக பாரடி, அன்பை பொழிஞ்சி அமைதி பூக்க செய்யடி, செய்யடி. அன்பை பொழிஞ்சி அமைதி பூக்க செய்யடி, செய்யடி. அன்பை பொழிஞ்சி அமைதி பூக்க செய்யடி, செய்யடி.
அம்மா, அருமைம்மா.
சிறப்பா இருந்துச்சு. Very good.